இந்திய விமான போக்குவரத்து துறையில் போயிங் விமானங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. விமான நிறுவனங்களும் பாதுகாப்புத் துறையும் போயிங் தொடர் விமானங்களை பரவலாக பயன்படுத்துகின்றன. போயிங் விமானங்களின் தரம் மற்றும் தொழில்நுட்பம் காரணமாக இந்தியாவில் அவற்றின் புகழ் அதிகரித்துள்ளது. ஏர் இந்தியா 43 போயிங் விமானங்களை இயக்குகிறது. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தனது விமானக்குழுவில் 26 போயிங் 737 ரக விமானங்களை கொண்டுள்ளது. ஸ்பைஸ்ஜெட் 46 போயிங் 737 ரக தொடர் விமானங்களை கொண்டுள்ளது. ஆகாசா ஏர் 24 போயிங் 737 மேக்ஸ் விமானங்களை இயக்குகிறது. விஸ்தாரா 6 போயிங் விமானங்களை கொண்டுள்ளது. இவை அனைத்தும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச வழித்தடங்களில் வெற்றிகரமாக இயக்கப்பட்டு வருகின்றன. போயிங் விமானங்கள் இதுவரை நம் நாட்டின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டுள்ளன. இந்த நிலையில் இந்தியா மேலும் 220 புதிய போயிங் விமானங்களுக்கான ஆர்டரை வழங்கியுள்ளது. இதனால் இந்தியாவில் போயிங் விமானக்குழு தொடர்ந்து விரிவடைந்து வருகிறது. வணிக, சரக்கு மற்றும் பாதுகாப்புத் துறைகளில் இந்த விமானங்களின் பயன்பாடு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த விமானங்களின் தொழில்நுட்பமும் செயல்திறனும் நாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் பங்களிக்கின்றன. போயிங் விமானங்களின் எண்ணிக்கையும் தாக்கமும் எதிர்காலத்தில் மேலும் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. இத்தகைய போயிங் மூலம் இந்தியாவில் விமான போக்குவரத்து துறை புதிய உயரங்களை எட்டும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில்தான் அகமதாபாத் விபத்து போயிங் விமானங்களின் செயல்திறனில் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.